பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளிலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலே நாம் புதிய வருஷத்திற்குள்ளே நாம் பிரவேசி பிரவேசிக்க போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இந்த வருஷத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தினுடைய கடைசி நாளிலே நாம் கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நாம் கர்த்தரை துதிக்கிற அதே நேரத்திலே நாம் புதிய வருஷத்திற்கென்று நாம் ஆயத்தப்பட வேண்டியது நம்முடைய ஆ, முக்கியமான ஒரு கடமையா இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எப்படி ஆயத்தப்பட வேண்டும்? புதிய வருஷத்தை நாம் எதிர்கொள்வதற்கு நாம் எப்படி ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி ஆ, ஒரு வார்த்தையை யோசுவா ஜனங்களை பார்த்து அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்கள் அவர்கள் ஆ, வனாந்தரத்திலே அவர்கள் ஆ, தங்களுடைய வாக்குத்தத்த தேசத்திற்கான பயணத்தை அவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டம் வருகிறது, இன்னும் ஒரு சில நாளுக்குள்ளே அவர்கள் தங்களுடைய பயணத்தை அவர்கள் முடிக்கப் போகிறார்கள். தாங்கள் வாக்குத்தத்தம் பண்ணி தங்களுக்கு வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமாய் கொடுத்த அந்த தேசத்தை அவர்கள் இன்னும் ஒரு சில ஆ, நாட்களை சுதந்திரிக்க போகிறார்கள். அந்த நேரத்திலே அன்பானவர்களே, அவர்களுடைய பயணத்தினுடைய கடைசி கட்டத்திலே யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த நாற்பது வருஷமும் நீங்கள் வனாந்தரத்தில் நடந்து வந்தீர்கள். இந்த வனாந்தர பயணத்தை கர்த்தர் முடிய பண்ண போகிறார். இனி உங்கள் வாழ்க்கையிலே இந்த வனாந்தரத்தை நீங்கள் பார்க்க போவது இல்லை. நீங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கர்த்தருடைய தேசத்திலே நீங்கள் பிரவேசிக்க போகிறீர்கள். அந்த தேசத்திற்குள்ளே, அந்த ஆசீர்வாதத்திற்குள்ளே பிரவேசிப்பதற்கு முன்பதாக உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி யோசுவா சொல்லுகிறார். அப்ப நாளைக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார் என்று சொன்னால் அவர்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். எப்பொழுது என்று சொன்னால் இன்றைக்கு. அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி யோசுவா சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்ன நடந்தது? ஜனங்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள். அதன் பிறகு என்ன நடந்தது? அடுத்த நாள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்து வருகிற ஒரு விஷயம் என்ன? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோர்தான் இரண்டாக பிளக்கப் போகிறது. அந்த யோர்தானை கடந்த பின்புதான் அவர்கள் பயணம் முடிவு பெறும். அந்த யோர்தானை கடந்த பின்பு அவர்கள் எடுத்து வைக்கிறதான அடி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் அவர்கள் எடுத்து வைக்க போகிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்ப கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும். அது என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு முன்பாக இருக்கக்கூடியதான யோர்தான் நதி இரண்டாய் பிளக்கப்பட்டால் மட்டும்தான் அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்குள்ளே அவர்கள் செல்ல முடியும். இந்த பக்கம் அந்த யோர்தானுக்கு இந்த பக்கம் அந்த வனாந்தர பாதை இருக்கிறது. யோர்தானுக்கு அந்த பக்கம் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துடைய எல்லை இருக்கிறது. என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது அவர்கள் இந்த வனாந்தரத்தினுடைய கடைசி அந்த நுனியில இருந்து கொண்டு அவர்களுக்கு யோசுவா சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தமானால் மட்டும்தான், உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொண்டால் மட்டும்தான் இந்த யோர்தான் உங்களுக்கு உங்களுக்கு பிளக்கப்படும். நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொண்டால் மட்டும்தான் இந்த யோர்தானை கடந்து போக முடியும். நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொண்டால் மட்டும்தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்குள்ளே உங்களால் நுழைய முடியும் என்று சொல்லி யோசுவா சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தம் அவர்களை கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை விட்டு அவர்கள் தங்களை தாங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொண்ட பின்புதான் கர்த்தர் ஒரு மிகப்பெரியதான ஒரு காரியத்தை செய்தார், அற்புதத்தை செய்தார். என்ன அற்புதம் அது? அந்த யோர்தான் ரெண்டாய் பிளந்தது. அந்த யோர்தானை கடந்து போனார்கள். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே அடியெடுத்து வைத்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான தடைகள் இருக்கிறது. புதிய வருஷத்திற்குள்ளே நாம் அடியெடுத்து வைக்க முடியாதபடிக்கு பலவிதமான தடைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவைகள் நமக்கு ஒரு அசுத்தமாக, ஒரு பாவ கறைகளாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். என்று கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், அப்பொழுது நாளைக்கு அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள். நாம் பரிசுத்தம் பண்ணி கொள்ள கொள்ளும் பொழுது அன்பானவர்களே, நமக்கு விரோதமாக இருக்கிற தடைகளை கர்த்தர் நீக்குவார். நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளும் பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தடைகளை தாண்டி செல்ல கர்த்தர் உதவி செய்வார். நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணி கொள்ளும் பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வாக்கு தத்தங்களை சுதந்திரிக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். எனவே எனக்கு அன்பானவர்களே, வருஷத்தின் கடைசி நாளிலே பிரவேசித்திருக்கிற நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தர் அருவருக்கிறதான அருவருப்பான கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால், இந்த நாளிலே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தினுடைய கடைசி நாளிலே, ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்கள், நீர் வெறுக்கிற காரியங்கள் ஆண்டவர், இந்த புதிய வருஷத்தோடு கூட ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை விட்டு, இந்த பழைய வருஷத்தோடு கூட என் வாழ்க்கையை விட்டு நீங்கட்டும் ஆண்டவரே. நான் புதிய வருஷத்திற்குள்ளே நான் பிரவேசிக்கும் பொழுது ஒரு புதிய சிருஷ்டியாய் பிரவேசிக்கணும் ஆண்டவரே. உம்முடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஒரு தகுதியுள்ளவனாய் தகுதியுள்ளவனாய் நான் புதிய வருஷத்துக்குள்ளே பிரவேசிக்க ஆண்டவரே என்னை நீர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தருடைய கரத்திலே நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போமாக. நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணிக் கொள்வோமாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி. ஆண்டவரே, நாங்கள் எங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டால் மட்டும்தான் ஆண்டவரே நாங்கள் யோர்தான் போன்ற தடைகளை தாண்ட முடியும்.
நாங்கள் பரிசுத்தம் பண்ணி கொண்டால் மட்டும்தான் ஆண்டவரே பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். ஆண்டவர் நாங்கள் எங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டால் மட்டும்தான் வாக்கு தத்தத்தை நாங்கள் சுதந்திரிக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி தகப்பனே ஆண்டவரே எங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள தகப்பனே எங்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத எல்லா அருவருப்பான காரியங்களும் இந்த பழைய வருஷத்தினுடைய இந்த கடைசி நாளோடு கூட எங்கள் வாழ்க்கையை விட்டு கர்த்தரை நீக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே புதிய வருஷத்துல ஆண்டவரே நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற புதிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய கிருபையை தகுதியை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்து நடத்தும்படியாய் இயேசுவின் இன்ப நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.